ஒரு ஆயிரக்கணக்கான பெண்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டார். பிரிஜ்வல் ரேவண்ணா தன்னுடைய காம இச்சையை தீர்த்து கொண்டார். பிரிஜ்வல் ரேவண்ணா மீது நீண்ட காலமாக புகார். இப்போ கடைசியாக வேலைக்காரிய புகார் கொடுத்துருக்கு. பிரிஜ்வலுடைய தந்தையார் ரேவண்ணாவை என்னை பின்னாடி கட்டி பிடிச்சார், முன்னாடி கட்டி பிடிச்சார். என்னுடைய மகளுக்கு ஆபாச குறுஞ்செய்தி அனுப்பினார் பிரிஜ்வல் ரேவண்ணா. அந்த மகள் அம்மா ரெண்டு பேருமே புகார். வீட்டில் போய் பார்த்தா ஓன் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, ஓன் தங்கச்சி, என் அக்கா, உன் சொந்தக்காரி, இப்படியா ஹாசன் முழுக்க பெரிய பரபரப்பு. பாலியல் மாவட்டமாக ஆகிப்போச்சு ஹாசன். இந்த பெண்களை பிரிஜ்வல் ரேவண்ணாவுடைய அந்த புறத்துக்கு அள்ளி கொண்டு வருகிற ஆட்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. அரசியல்வாதிகள் பாலியல் ரீதியாக பெண்களை பயன்படுத்திக் கொள்வது என்பதற்காக தான் அரசியல் அரசியலுக்கே வர்றான். ஆனால் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இதை பயன்படுத்துகிற நேரத்தை பார்த்து வழக்கு பதிவு செய்யாமல் காத்து கொண்டிருக்கிறது. இல்லை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கர்நாடக அரசியல் அண்ணாமலை ரோலே இல்லை. அண்ணாமலை ரோல் தான் கோயம்புத்தூர்லேயே இல்லை. தயாநிதி மாறன் சொன்ன மாதிரி அவர் ஒரு ஜோக்கர் தான்.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சிட்டிங் MP பிரஜ்வல் ரேவண்ணா அவருடைய இரண்டாயிரம் பாலியல் வீடியோ வெளியாகி அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கு. இது வந்து கர்நாடகா அரசியலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இதோட பின்னணியை சொல்லுங்க சார்.
பிரிஜ்வல் ரேவண்ணா அவருடைய அப்பா ரேவண்ணா கர்நாடகாவின் முன்னாள் அமைச்சர். அங்கே அவருடைய சித்தப்பா குமாரசாமி முன்னாள் முதலமைச்சர், தாத்தா முன்னாள் பிரதமர். இப்படி ஒரு புகழ்வாய்ந்த குடும்பத்தை சார்ந்தவர் பிரிஜ்வல் ரேவண்ணா. இவர் கல்லூரி காலத்திலேயே இவர் ஒரு பெரிய ரோமியோ ரோமியோ ஜூலியட்.
ரோமியோ
அப்போ பல புகார்கள் கல்லூரி காலத்திலேயே இவர் மீது தொடர்ந்து பல புகார்கள். இப்போ நீதி வழக்குக்கு போகலை. ஏன்னா முதலமைச்சர் வீட்டு பிள்ளை, அவங்க அப்பா ரேவண்ணாவும் குமாரசாமி அமைச்சரவையில் அமைச்சர். இந்த பல வழக்குகள் பைசல் செய்யப்பட்டது. ஆனால் இதே நீங்கள் காலம் கடந்து பல வருடங்கள் ஆன பிறகு இவர் ஹாசன் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் இப்பொழுது. இப்போ இவர் மீது கடந்த ஒரு வருட காலமாகவே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த புகார்கள் ரெக்கை கட்டி பறக்க ஆரம்பித்தன. அரசு அழுத்தம் காரணமாக பிஜேபி அரசாங்கத்தில் மத சார்பற்ற ஜனதாதளம் ஒரு பெரிய கூட்டணியாக இருந்தது. அதனால் இந்த செய்தி பெருசாக புதுவெளியில் வரல. இப்போ இவர் மீது ஏறக்குறைய ஒரு ஆயிரக்கணக்கான பெண்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டார். இப்போ ஒரு இந்த செய்தி இந்த செய்தியை இவர் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது செய்தி பெருசாயிரும், மக்கள் மத்தியில் போயிடும், இதை மீடியாக்கள் இந்த செய்தியை பிரசுரிக்க கூடாதுன்னு ஒரு நீதிமன்றத்தை ஒரு ஆணை வாங்கியிருக்கார்.
முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு அவருக்கு.
இப்போ ஆள் தப்பிச்சு பிரான்ஸுக்கு போயிட்டார், தப்பி ஓடிட்டார். இதை நீண்ட காலமாக இந்த புகார் நிலுவையில் இருந்தது. ஆனால் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இதை பயன்படுத்துகிற நேரத்தை பார்த்து வழக்கு பதிவு செய்யாமல் காத்து கொண்டிருந்தது. நீங்க பிரிஜ்வல் ரேவண்ணா தன்னுடைய காம இச்சையை தீர்த்து கொண்டார், காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அரசியல் இச்சையை தீர்த்து கொண்டது. இதுதான் நீங்க பிரிஜ்வல் ரேவண்ணா மீது நீண்ட காலமாக புகார். இப்போ கடைசியாக வேலைக்காரிய புகார் கொடுத்துருக்கு. பிரிஜ்வலுடைய தந்தையார் ரேவண்ணாவை என்னை பின்னாடி கட்டி பிடிச்சார், முன்னாடி கட்டி பிடிச்சார், என்னுடைய மகளுக்கு ஆபாச குறுஞ்செய்தி அனுப்பினார் பிரிஜ்வல் ரேவண்ணா. அந்த மகள் அம்மா ரெண்டு பேருமே புகார். நீங்கள் புகார் ஆயிரக்கணக்கான புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் பதிவு ஆகலை. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே பதிவாகலை. ஏன்? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வழக்கை பதிவு செய்து விசாரிக்க விரும்பவில்லை. ஏன்னா தேர்தல் வரும்போது புஷ்ஷுன்னு போயிடும்.
ஓகே, தேர்தலுக்காக தேர்தலுக்காக பயன்படுத்தலாம்னு வச்சிருந்திருக்காங்க இவ்வளவு நாள்.
அதனால ஆ அதுதான் உண்மை. ஏன்னா அத்தனையுமே நீங்கள் பென்ட்ரைவில் போட்டு சிடியா, இப்போ தான் சிடி போல பென்ட்ரைவ் வந்துருச்சு. அத்தனை பென்ட்ரைவுகளுமே பஸ் ஸ்டாண்டில் விநியோகிக்கப்படுது. டீ கடை, ரோட்டோர புரோட்டா கடை, இட்லி கடை, எங்கே திரும்பினாலும் ஹாசன் தொகுதி முழுக்க பென்ட்ரைவ் கடல். வீட்டில் போய் பார்த்தா ஓன் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, ஓன் தங்கச்சி, என் அக்கா, ஓன் சொந்தக்காரி, இப்படியா ஹாசன் முழுக்க பெரிய பரபரப்பு. பாலியல் மாவட்டமாக ஆகிப்போச்சு ஹாசன். எங்கடா ஆளை தேடி கண்டுபிடி வேட்பாளர், அவர் தப்பி பிரான்ஸுக்கு தப்பி ஓட்டம். அது எங்கே போயிருக்க? பிரான்ஸுக்கு போயிருக்காரு. பிரான்ஸே வந்து ஒரு செக்ஸாலஜி நாடு. காதலுக்கு பிரான்ஸ் தான், காதலர்களுக்கு பிரான்ஸ் தான். அப்போது ஹாசன் தொகுதி நாடாளுமன்ற தொகுதியை மட்டுமே கவனத்தில் கொண்டு இந்த பிரிஜல் ரேவண்ணா மீதான வழக்கு, பிரிஜல் ரேவண்ணா மீதான பாலியல் புகார் மையம் கொண்டுள்ளது. அப்போ நீங்க இந்த புகார் இவர் குடும்பத்துக்கு சொந்தமானது.
ம்
இவருடைய சித்தப்பா குமாரசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது அடிக்கடி சிங்கப்பூருக்கு போயிடுவார் அரசு முறை பயணமாக.
குமாரசாமி
அரசு முறை பயணமாக அங்கே போய் அங்கே யா யாருன்னு பார்த்தா ஷாப்பிங் மால், தீம் பார்க்கில் குட்டி ராதிகா கூட அங்கே அரசு முறை பயணமாக குட்டி குமாரசாமி தயார் பண்ணுறாரு. இதுதான் குமாரசாமி குடும்பத்து மீது உள்ள புகார். குமாரசாமி மனைவி புருஷனை தேடுது. அவர் எங்கே இருக்காரு? சிங்கப்பூர் இருக்கார். முதலமைச்சர் எங்கே இருக்கார்? கர்நாடக முதலமைச்சர் சிங்கப்பூர் இருக்கார். அதோட இப்போ இரண்டாவது மனைவியாக்கப்பட்டார் குட்டி ராதிகா. இப்போ அடுத்த ரேவண்ணா, பிரிஜுவல் ரேவண்ணா இவர்கள் மீது பாலியல் புகார் ரெக்க கட்டி பறக்குது. இது ஏறக்குறைய ஆறு சட்டமன்ற தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதி. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் குறைந்தபட்சம் ஒரு பத்து கட்சி அலுவலகம், கட்சி அலுவலகத்திற்கு உதவி கேட்டு வருகிற பெண்கள், கட்சி பதவி கேட்டு வருகிற பெண்கள், பள்ளிக்கூட நன்கொடை கேட்டு வருகிற பெண்கள், இப்படி பல வகையில் உதவி கேட்டு வருகிற பெண்கள் தான் இவர்களுடைய இலக்கு. இந்த பெண்களை பிரிஜுவல் ரேவண்ணாவுடைய அந்த புறத்துக்கு அள்ளி கொண்டு வருகிற ஆட்கள் இதுவரை கைது செய்யப்படலை. இப்போ விஜயகுமார் சிங் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை இந்த காங்கிரஸ் அரசாங்கம் போட்டிருக்கு. இந்த விஜயகுமார் சிங் தலைமையிலான புலனாய்வு குழு புலனாய்வை இன்னைக்கு வரைக்கும் ஆரம்பிக்கவே இல்லை.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, இவருடைய நோக்கம் அவரை அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும், மத சார்பற்ற ஜனதா தளத்தை கர்நாடக அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும். பிஜேபி இப்போ பலவீனப்பட்டு கிடக்குது, இப்போ காங்கிரஸ் தான் இருக்குது. காங்கிரஸுக்கு இருபது நாடாளுமன்ற உறுப்பினராவது டெல்லிக்கு போகணும். கார்கே அவர் ஒரு தலித் தலைவர், கர்நாடகாவை சேர்ந்தவர். இப்போ ராகுல் இல்லைன்னா அவர் தான் பிரதமர் பிரதமர் வேட்பாளர். அப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி பிரதமரை தேவகவுடாவுக்கு பதிலாக மல்லிகார்ஜுன கார்கே பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்த போகுது. அப்படி முன்னிறுத்துகிற பொழுது இங்கே மத சார்பற்ற ஜனதா தளம் அரசியலே இருக்கக்கூடாது. அரசியலையே தேவகவுடாவோ குமாரசாமியோ பிரிஜுவலோ இவரோட ரோடே இருக்கக்கூடாது. இதுதான் சிவகுமாருடைய ப்ராசஸ்,
டி கே சிவகுமாரோட ரோல் தான் இது ஃபுல்லாகவே.
வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் ஐயா வழக்கு பதிவு செய்யல. இந்த புகார் இருப்பது டி கே சிவகுமாருக்கு ஒரு வருஷம் முந்தையே தெரியும். ஏன்னா உள்துறை இருக்கு, டிஜிபி இருக்காரு, காவல்துறை, அத்தனை துறைகளும் நீங்க யாரை நோக்கி, பிரிஜுவல் ரேவண்ணாவை நோக்கி திருப்பப்பட்டிருக்கு. அப்போ இந்த இந்த சிடி, பென்டிரைவ், இந்த பாலியல் பெண்கள் எல்லாம் ரெக்கார்டு பண்ற வேலை எவ்வளவு நாள் நடந்தது? ஒரு வருஷமா நடந்தது. ஆனா ஒரு புகார் கூட வாங்கல. வேலைக்கார்ட்ட புகார் வாங்கியிருக்கீங்க. ஏன், என்ன காரணம்? விஜயகுமார் சிங்கு சிறப்பு புலனாய்வுத்துறை அதிகாரியாக போட்ட பிறகு நாலு நாலு செக்ஷனில், அதாவது கற்பழிப்பு, பாலியல் தொந்தரவு, கடத்தல் எல்லாம் பதிவு செஞ்சு யாரை கைது பண்ணீங்க? நீங்கள் பிரிஜுவல் ரேவண்ணா தனியாக இதை செஞ்சிருக்க முடியாது. அவருக்கு உதவியாளர், அவருடைய ஆலோசகர், ஆறு சட்டமன்ற தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதி, குறைந்தது ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் ஆறு அஞ்சு முப்பது பேர் இருப்பான். முப்பது பேர் தெரியாமல் இந்த பெண்கள் பிரிஜுவல் ரே ரேவண்ணாவுடைய அந்த புறத்துக்கு வரல. பாலியல் இச்சைக்கு அவர்கள் தயார் செய்யலை, பய பயன்படுத்தலை. அப்போ இப்போ அவர் தப்பிச்சு போயிட்டார், பிரான்சில் இருக்கார், ரைட்டு. இப்போ குமாரசாமி சொல்கிறார், யாராக இருந்தாலும் நடவடிக்கை கட்சி எங்க இன்டர்போலில் போய் பிடிச்சி வருவீங்க. குமாரசாமி அவருக்கு என்னன்னா தன்னுடைய மத சார்பற்ற ஜனதா தளத்தை காப்பாற்றணும். அதுக்கு ஒரு ஒராவது குறைந்த ஒரு அஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால் தான் டெல்லியில் அரசியல் பண்ண முடியும். அதுக்கு தான் அதுதான் தேவை. என் தம்பி தான், தம்பி அண்ணன் மகன் ரைட், நான் குற்றவாளி தான், நான் கட்சியில் சேர்த்த மாட்டேன். அப்பா கட்சி, மகன் கட்சி, தாத்தா கட்சி, பேரன் கட்சி, இதான் கட்சி. சிவகுமாருடைய ரோல் என்ன பண்ணி என்ன செஞ்சிருக்கணும்னா அத்தனை புகாரும் பதிவாயிருக்கணும். மகளிர் ஆணையம் இருக்கு, ஹியூமன் ரைட்ஸ் இருக்கு, எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்கு. நிறைய பா பெண்கள் யா பாதிக்கப்பட்ட பெண்கள் பூராமே தலித் பெண்களாக தான் இருப்பாங்க. ஆவணங்களை பூராத்தையும் நீங்கள் வழக்கு பதிவு செய்திருந்தால் நீங்கள் பிரிஜுவல் ரேவண்ணா மதசார்பற்ற ஜனதா அரசியல் அஸ்தமிச்சு போயிருக்கும். ஆனால் அது செய்யலை. ஏன் செய்யல? தேர்தல் வருகிற வரை சிவ காங்கிரஸ் காத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர்களுக்கு நோக்கம் தேர்தலில் இதை பயன்படுத்தும், அதுதானே தவிர பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும், சட்ட ரீதியான போராட்டம் கிடைக்கணும் என்பதெல்லாம் அங்கே இல்லை. ஏன்னா அவரே ஒரு பல ஆயிரம் கோடி ரிசார்ட் வச்சு நடத்துகிற ஒரு பெரிய தொழிலதிபர், இந்தியாவிலே பெரிய கோடீஸ்வர அரசியல் வேட்பாளர் அவர். குவாரி, கா கான்ட்ராக்டு, ரிசார்ட்டு, கட்டுமான நிறுவனம் பல. அப்போ பெரிய டாடா பிர்லாக்களே இதை எம்பிக்கள் ஆக்கிடலாம், எம்எல்ஏ ஆக்கிடலாம், பிரதமர் ஆக்கிடலாம், முதலமைச்சர் ஆக்கிடலாம். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு யார் நிவாரணம் கொடுப்பது, அவர்களுக்கு யார் சட்ட ரீதியான உதவி கொடுப்பது, அப்படி எதுவுமே இல்லை. காங்கிரஸ், பிஜேபி, மதசார்பற்ற ஜனதா தளம் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது. அப்பாவி பெண்கள், அதாவது நீங்கள் அஞ்சு வருஷம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கார். அஞ்சு வருஷத்துக்கு குறைந்தது ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு பேர், ரெண்டு பெண்கள் அவருடைய அந்த புறத்துக்கு வந்திருந்தால நீங்கள் ஒரு வருஷத்துக்கு நூறு பேர், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபது நானூறு நாள் போட்டுங்க. நாலு நாளைக்கு ஒரு நாள் வாரத்துக்கு ரெண்டு பேர் நான் போட்டால வருஷத்துக்கு நூறு பேர், அஞ்சு வருஷம் ஐநூறு பேர் புகார் வந்திருக்கும். வந்திருக்கா? ஐநூறு பேர் புகார் வரலையே. மாண்டியா மாவட்டம், ஹாசன் மாவட்டத்தில் தான் முழுக்க நடந்தது.
இப்போ இந்த விவகாரத்தில் இது வந்து கூட்டணி கட்சியோட எம்பி தான் செஞ்சிருக்காரு. ஆனால் நம்ம ஏன் பாஜகவை குற்றம் சாட்டுறோம்? இது ஏற்புடையதா?
இல்லை, பாஜகவும் இதை கண்டுக்கல. பாஜக தான் அங்கே ஆட்சி அமைச்சிருந்தது. பாஜக முதலமைச்சர் இருந்தார். பாஜக முதலமைச்சருக்கு பாஜக உள்துறை, பாஜக டிஜிபி, பாஜக I G intelligence, A D G P intelligence, D G P intelligence, இப்படி இப்படி இத்தனை பேர் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி தெரியாம தெரியாமல் இருக்கும்? அவர்களும் நடவடிக்கை எடுக்கலையே. ஏன்? சொ சொந்த கட்சிக்காரன். அப்போ சொந்த கட்சியே சூனியம் வைக்க முடியாது, புள்ளிக்கட்டை எடுத்து தலை சொருக முடியாது. அப்போ வழக்கு பதிவு செய்யாமல் இது எப்படி அப்புறப்படுத்துவது? இதுதான். அப்புறம் ரெண்டாவது, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த பாலியல் புகாரில் ஒரு பெரிய விஷயமே இல்லை. பாரதிய ஜனதா கட்சியில் பல பாலியல் புகார் இருக்குது. சரி, காங்கிரஸ் மக்கள் வந்து பிஜேபி மாற்றி காங்கிரஸ் ஓட்டு போட்டான், காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்துருச்சு. இந்த ஹாசன் மாவட்டத்தில் இந்த வழக்கு இருப்பது நீங்கள் முதலமைச்சருக்கு, துணை முதலமைச்சர் தெரியுமா தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். ஆனால் அவர்களும் இந்த வழக்கை எப்போ பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க? தேர்தல் அறிவிச்சு ஹாசனில் இவர் தான் வேட்பாளர், பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பென் டிரைவு களத்துக்கு வருது. பென் டிரைவில் இருக்கிற படங்கள் பூரா களத்துக்கு வருது. அவர் சொல்ல மார்பிங் பண்ணிட்டாங்க, நான் இல்லை, அந்த பெண்கள்லாம் எனக்கு. அப்போது அந்த பெண்களை விட்ட நீங்கள் கூப்பிட்டு புகார் வாங்கணுமா இல்லையா? காவல்துறை அதை செய்யவே இல்லையே. இந்த போ இந்த இந்த படத்தில் இருக்கிறத யார், எங்கே போனீங்க, எங்கே என்ன நடந்தது, உங்களை யார் ஏமாற்றி கூட்டிகிட்டு போனா, இதெல்லாம் செய்ய வேண்டியது க காங்கிரஸ் கட்சியினுடைய காவல்துறை. காங்கிரஸ் கட்சி காவல்துறை இதை தேர்தலுக்காக மட்டும் பயன்படுத்துகிற ஏவல் துறையாக இருக்குது.
தேர்தலுக்காக காங்கிரஸ் பயன்படுத்தியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பாஜக கூட்டணிக்கு பின்னடைவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாஜக கூட்டணிவுக்கு மதசார்பற்ற ஜனதா தளமும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுச்சு. ஏன்னா மக்கள் பூராமே நீங்கள் ஒரு பத்து நாளாக பரபரப்பாக இருக்குது மாநிலம் முழுக்க. பென்டிரைவு ஹாசன் மாவட்டத்திலிருந்து மாநிலம் முழுக்க போயிடுச்சு.
ஓகே.
அப்போ இது பிஜேபி அரசாங்கத்துக்கும் தெரியும், காங்கிரஸ் அரசாங்கத்துக்கும் தெரியும். இரண்டு பேருமே இதை அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை மனிதாபிமானத்தோடு அவர்கள் வழக்கு பதிவு செய்யலை, சட்ட ரீதியாக வழக்கு பதிவு செய்யலை, மகளிர் அணி மகளிர் ஆணையத்துக்கு புகார் போகலை. இப்போ விஜயகுமார் சிங்கும் விசாரணை துவக்கலை. எதுக்காக அப்போ இந்த விசாரணை கமிஷன், சிறப்பு புலனாய்வு குழு எல்லாமே தேர்தல் முடிஞ்சதுன்னா இந்த புலனாய்வு குழுவும் முடிஞ்சு போயிடும். இதுதான் பிரிஜுவல் ரேவண்ணா ஒரு ஆறு மாதம் இருப்பார் பிரான்ஸில், ஆறு மாதம் கழித்து வந்து தொகுதிக்கு போயிடுவார்.
பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா பெண்களோட காவலன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரஜ்வல் ரேவண்ணா அவர்களுக்கு வந்து பிரச்சாரமும் செய்திருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து சார்?
இல்லை, மோடியை பொறுத்த வரைக்கும் பிஜேபியில் பல பிரிஜுவல் ரேவண்ணாக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் இதே போல் பாலியல் புகார் இருக்குது. இந்த புகாரை எல்லாம் விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்னா பிஜேபிக்கு இப்போ பத்து எம்பி கூட தேர மாட்டான். எல்லார் மீதும் புகார் இருக்குது. எல்லா மாவட்டங்களையும் நீங்கள் இந்த புகார் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. அரசியல்வாதிகளும் பாலியல் புகாரும் தவிர்க்க முடியாது. அரசியல்வாதிகள் பாலியல் ரீதியாக பெண்களை பயன்படுத்திக் கொள்வது என்பதற்காகத்தான் அரசியல் அரசியலுக்கே வர்றான். இப்போ பிரிஜுவல் வந்து கல்லூரி காலத்திலேயே ரோமியோ. அப்போ இவர் எதுக்கு மறுபடியும் அரசியலுக்கு மாமா சீட்டு கொடுக்குறீங்க? இந்த வேலை செய்வதற்காகவே இவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்டது.
அண்ணாமலை அவர்கள் கர்நாடகா சென்றது பிறகுதான் இந்த வீடியோலாம் வெளியாயிருக்கு. யூஸ்வலாக அண்ணாமலை அவர்கள் இருந்தாலுமே ஸ்டிங் வீடியோ வெளியாகும்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கர்நாடக அரசியல் அண்ணாமலை ரோலே இல்லை. அண்ணாமலை ரோல் தமிழ் கோயம்புத்தூர்லேயே இல்லை. தயாநிதி மாறன் சொன்ன மாதிரி அவர் ஒரு ஜோக்கர் தான். ஏன்னா திமுக files one, files two, files three, five என்ன என்ன எஃபெக்ட் இருக்குது? ஒன்றுமே இல்லையே. நீ எங்கே போயிருக்கணும்? வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும் நீதிமன்றத்தில். ஊழல் நடந்துன்னா நீதிமன்றத்துக்கு போகிறதா, பப்ளிசிட்டி பண்ணுறதா? ஜோக்கர் தானே அண்ணாமலை, ஒரு ஜோக்கர். எத்தனை வழக்கு நீ போட்டிருக்க? அறப்போர் இயக்க ஜெயராம இரநூத்தொம்பது வழக்கு போட்டிருக்காரு. நீ எவ்வளோ பெரிய அதிகார மையத்தில் இருக்கிற. நாராயண திமுக அரசாங்கத்து மேலே நீங்கள் சுப்பிரமணிய ஒரு வழக்கு போட்டால் தான் டூ ஜி வழக்கு. சுப்பிரமணிய சாமி அண்ணாமலை ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி ப்ரெஸ்ஸை ரிலீஸ் கொடுக்குறதான தவிர வழக்கு பதிவு செஞ்சால் நீதிமன்றம் சம்மன் அனுப்பும், நீதிமன்றத்துக்கு திமுக போகும், ஊழல் சொத்துக்களை க ஜப்தி பண்ணணும். அதெல்லாம் செய்யலையே. ஆக அண்ணாமலை ஒரு டபுள் ஜோக்கர்.
கடைசி கேள்வியாக பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் அடுத்த கட்ட தேர்தலில் பிரதிபலிக்குமா? இது பாஜகவிற்கு எந்த அளவுக்கு சவாலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பாஜகவினுடைய அரசியல் நாட்கள் எண்ணப்படுகின்றன. பிஜேபிக்கு வட இந்திய வாக்கு வங்கியான ஜாட், ராஜ்புத்ஸ், ராஜபுத்திரர்கள் ரெண்டு பேருமே எதிராக இருக்காங்க. மோடி பதட்டப்படுறார், அமித்ஷா அழுகிறார், ராஜா சிங் என்ன ஆனார்னே தெரியல. யோகி ராஜ்புத் பெண்களை சமாதானப்படுத்துகிறார். ராஜ்புத் இனம் தலித்துக்கள் போராடி ஆங்கிலேயனோட ரத்தம் சிந்தி வீரம் செறிந்த போராட்டம் நடத்துகிறான். ராஜ்புத்து தங்கள் பெண்களை பிரிட்டிஷ் வைஸ்ராய்களுக்கு திருமணம் கொடுத்து உறவை பேணிட்டான். இதை பிஜேபி விஜய் ரூபல் இந்த கருத்து சொல்கிறார். சொன்ன பிறகு குஜராத்து, யூபி, ராஜஸ்தான், ஹரியானால ராஜ்புத் பூரா பிஜேபிக்கு எதிராக போகிறான். ஜாட்டு விவசாயிகள் பூரா மூணு வருஷம் போராடிட்டு இருக்கான். ஆயிரத்தி ஐநூறு செத்து போயிருக்கான். டிராக்டரில் ஊர்வலமாக வந்தான் எங்கே டெல்லிக்கு போகும்போது சவமாக போனான். இதெல்லாம் ஹரியானா, யூபி, மகாராஷ்டிரா, பஞ்சாப் பற்றி எரியுது. விவசாயிகள் பிஜேபி உள்ளே விட மாட்டேங்கிறான், குடியை கிழிச்சு தூக்கி தூரம் எறிகிறான். அப்போது பிஜேபி பத்தாண்டு காலம் கடுமையான சோதனைகளை சந்தித்து பிஜேபி விவசாயிகளை ஒடுக்கி, தொழிலதிபர்களை ஒடுக்கி ஒடுக்கி ஏசி ஹோட்டலில் போய் சாப்பிட்டா டேக்ஸ், இட்லிக்கு சட்னிக்கு டேக்ஸ், ஜிஎஸ்டி, மக்களை பிழிஞ்சு. ஆனால் மோடியுடைய நண்பர்களாக இருக்கிற அதானி, அம்பானி ரெண்டு பேரும் நீங்கள் பதினஞ்சு லட்சம் கோடிக்கு சொத்து சேர்த்துட்டான். மோடியுடைய பணக்கார நண்பர்களுக்கு ராகுல் சொல்கிறதை போல் நீங்கள் ஏறக்குறைய ஆறு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு இட்லி சாப்பிட்றவனுக்கு ஜிஎஸ்டி. ஆக பிஜேபியினுடைய அந்திம கா அந்திம காலம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. அதனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அரசியலிலிருந்து மீண்டெழுவதற்கு இன்னொரு பத்தாண்டு காலம் ஆகும். அதனால் பிஜேபியினுடைய அரசியல் இந்த பத்தாண்டு காலத்தில் நிறைவு வருகிற நேரம். அதனால் பிஜேபியை பற்றி யாரும் கவலைப்பட மக்கள் தயாராக இல்லை.
மீண்டும் சந்திப்போம். உங்கள் கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.